அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை இதெல்லாமே நடந்துச்சு. அதில் டிஆர்பி பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் நிறைய பேர் எதிர்பார்த்த பிஜி டீச்சர்ஸ்க்கான அந்த பிஜிடிஆர்பி பற்றியான அறிவிப்பு எதுவுமே சொல்ல, லாஸ்ட்டாக டெட்டு சொல்லிவிட்டு ஃபைனல் பண்ணிட்டாங்க. TET paper one paper two அது அப்லோட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. அதாவது கண்டக்ட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. அது வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டாங்க. இதில் நிறைய பேர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ மைண்ட் செட்டு அதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கு. கண்டினியூ பண்ணலாமா இல்லை வந்து ஒர்க்குக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் பி டிஆர்பி வந்து வருமா அல்லது வந்து வராதா அப்படிங்கிற டவுட்லையும் இருக்குது. கண்டிப்பாக நிச்சயமாக டிஆர்பி வந்து வரும். நான் இந்த மாதிரி சொன்னாலுமே நீங்கள் வந்து கோச்சிங் கிளாஸஸ் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அதனால தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கூட ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணாங்க. நான் அந்த மாதிரி எந்த ஒரு சென்டருமே வச்சில்ல. ஒன்லி என்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோஸ் எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இந்த மாதிரியான தகவல் ஒவ்வொரு டைமும் நமக்கு வரும், சரிங்களா? ஏன்னா அது பிஆர் பிஜிடிஆர்பி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஒரு ரெண்டு வருஷமாக வெயிட் பண்ணுறவங்களுக்கு, ஒன் இயராக வெயிட் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான நியூஸஸ் எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணலாம், கேள்விப்படலாம், சரிங்களா? அதனால் உங்களுடைய படிப்பை வந்து என்ன பண்ணாதீங்க, ஸ்டாப் பண்ணாதீங்க. ஒரு சில பேர் வந்து சரி நியூஸ் வந்து வரல, நம்ம அப்புறமா வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நமக்கு வந்து வெளிப்படையாகவே தெரியும் கவர்மெண்ட் ஸ்கூலில் எவ்வளோ வேக்கன்சி வந்து பிஜிஸ்க்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க எல்லாமே எஸ்எம்சி அண்ட் பிடிஎஸ் ஸ்டாஃப் எல்லாமே ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ ரீசெண்டாக இந்த அகாடமிக் இயர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எஸ்எம்சி ஸ்டாஃப் வந்து யாருமே போடல. பிடிஎஸ் ஸ்டாஃபும் ஒரு சில பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எஸ்எம்சி ஸ்டாஃபும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ ஹையர் செகண்டரிக்கு கிளாஸஸ் வந்து எடுக்கிறது யார் அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. ஒருவேளை கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு நமக்கான அறிவிப்பு வரலாம், அல்லது கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு மறுபடியும் எஸ்எம் ஸ்டாஃப் இந்த மாதிரி யாராவது போடுறாங்களா அப்படிங்கிற அறிவிப்பும் நமக்கு வந்து என்ன பண்ணலாம், தெரியலாம். இந்த ரெண்டு இதில் ஏதாவது ஒரு நியூஸ் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சாலே போதும். அடுத்து நமக்கு வந்து டிஆர்பி வந்து எப்போ கால்ஃபர் ஆகும் அப்படிங்கிற இது வந்து மைண்ட் செட்டுக்கு வந்துடலாம். ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் தான், லெவன்த் அண்ட் டுவெல்த்து ரெண்டு பப்ளிக் எக்ஸாம்ஸ் இருக்குது. அதனால் போஸ்டிங் போடாமல் இங்கே வந்து என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா அப்படியே வேக்கண்ட்டாகவே வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா கொஷின் பண்ணுவாங்க. இப்பயுமே பிடிஸ் வந்து வேக்கன்சி அந்த போஸ்டிங் போடாததுனால நிறையா ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரே ஸ்டாஃப் வந்து ரெண்டு மூணு கிளாஸஸ் இந்த மாதிரியான பார்க்கக்கூடிய இதெல்லாமே இருக்குது. அது எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? அதனால் அதுக்கான தீர்வு வந்து விரைவில் எடுப்பாங்க, சரிங்களா? அதனால் பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களை ப்ரிப்பரேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம சக்ஸஸ் பண்ணுறதுக்கான டைமிங்காக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா?
அதை வந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வராமல் போயிடுமோ அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு போகாதீங்க. நமக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ப்ரிப்பரேஷன் வந்து அதிகப்படுத்துறதுக்கு நமக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுங்க. மோஸ்ட்லி டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் டூ இயர்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி தான் கால்ஃபர் ஆகிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதுக்கடுத்து பதினஞ்சு, அதுக்கடுத்து பதினேழு, அதுக்கடுத்து பத்தொம்போது, அதுக்கடுத்து இருபத்தி ஒன்று நடந்து, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டில் தான் என்ன பண்ணாங்க, போஸ்டிங் போட்டாங்க. அப்போ இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, சரிங்களா? இருபத்தொன்று நோட்டிஃபிகேஷன் வச்சா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு கேப் வந்து இருபத்தி நாலு நமக்கான நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. டூ இயர்ஸ் ஒன்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சாலும் மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வாட்டியும் கால்ஃபர் பண்ணிட்டு வராங்க. அதனால் அது எல்லாமே மைண்ட் செட்டில் வைங்க. சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சிலபஸை பற்றின நியூஸும் அதில் வந்து என்ன பண்ணல, கொடுக்கல. அதனால் ஏற்கனவே இருக்கிற சிலபஸை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நியூஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிடி கொஷின்ஸ் வந்து ராங்காக எடுத்ததுக்கு டிஆர்பி போர்டே போர்டே வந்து எதுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் எல்லாமே கொஞ்சம் சரமாரி கேள்வி கேட்டதாகவும் ஒரு சில சேனல்ஸில் இதெல்லாமே என்ன பண்ணிகிட்ருக்காங்க, சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் தொடர்ந்து வந்து என்ன பண்ணுங்க, படிச்சுட்ருங்க. நமக்கான அறிவிப்பு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு படிங்க. கண்டிப்பாக வரும். ஏன்னா வேக்கன்சி இதெல்லாமே இருக்குது, நமக்கு இதெல்லாமே தெரிஞ்சிருக்கு, சரிங்களா? தெரிஞ்சும் நம்ம வந்து என்ன பண்ணாமல் இருக்கிற தேவையில்ல, படிக்க தேவையில்ல, படிக்காமல் இருக்க தேவையில்ல, சரிங்களா? அதனால் அவங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தாதீங்க. திடீர்னு அறிவிப்பு வரலாம், சரிங்களா? ஏன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க டெட்டுக்கு அடுத்து பிஜி டிஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு. டெட்டு கால்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்து ஒன் மந்த்லேயே டிஆர்பி கால்ஃபர் பண்ணிங்கன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க, சரிங்களா? அதனால் ப்ரிப்பரேஷன் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது தவறாக மாற்றி சொல்லியிருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். உங்கள் மைண்ட் செட் வந்து படிக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா அது படிக்கிற சூழ்நிலையாக மாற்றிங்க. சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் எதுக்கு வேணாலும் என்ன பண்ணுங்க, ஜாப் போகிற மாதிரினா போடுங்க, இல்லை வேறு வேறு எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிற மாதிரினாலும் போங்க, சரிங்களா? ஆனால் சிலபஸை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, கம்ப்ளீட் பண்ணுறீங்க. நான் டீச்சர்ஸாக போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சிலபஸை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், கம்ப்ளீட் பண்ணுங்கள். நமக்கு சக்ஸஸ் வந்து நிச்சயம் இருக்கும். அதுக்கான கேப்பை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.